தாயகமே, முத்து கடல் வதித்து மூன்றி நெறிவளர்த்து கற்றுக்கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கலங்களில் விளையாடும் காதலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மதியில் தவழும் தமிழ்த்தாயின் தலைமகனே, எங்கள் நடுவர் அவர்களே, வானம் வானவில்லுக்கு வளைகாப்பு நடாத்துகின்ற அழகிய வசந்த காலத்தில் அல்லவா இந்த பட்டிமன்றத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். தேரோடும் கனவுகளை தெருவோடு வைத்துவிட்டு கிராம வாழ்க்கைதான் பெரிதும் மகிழ்ச்சியை தருவதென வாதிட வந்திருக்கும் எந்தரப்பு சகோதரர்களே, இல்லை ஆண்டாள் கண்ணபிரான் மீது ஆறா காதல் கொண்டது போல ஐந்து மணிக்கு கனவு கண்டு இங்கே தூக்கம் இல்லாமல் தூங்கிக் கொண்டிருக்கின்ற எதிர்த்தரப்பு சகோதரர்களே, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் பங்காற்றுவது கிராமப்புற வாழ்க்கையா அல்லது நகரப்புற வாழ்க்கையா என்பதுதான் இன்றைய பட்டிமன்றத்தினுடைய தலையங்கம். கிராமப்புற வாழ்க்கை என்பது கிராமப்புற வாழ்க்கை பற்றி எடுத்து நோக்குகையில் அரசியல், சமூக, பொருளாதார, கலை, கலாச்சார, சமூக விழுமியங்களை உள்ளடக்கிய ஒரு வாழ்க்கை மயமாகத்தான் இந்த கிராமப்புற வாழ்க்கை தொட்டு செல்கின்றது. உண்மையிலே குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் பங்காற்றுவது கிராமப்புற வாழ்க்கை. காரணம் என்னென்றால், ஒன்றை யோசித்து பாருங்கள். எங்களுடைய பொருளாதார ரீதியாக நாங்கள் பார்த்தால் நகரத்துக்கும் கிராமத்துக்கும் ஒப்பிட்டு பார்த்தால் நகரத்தில் இருக்கின்றவர்கள் எந்த நேரம் அரசு உத்தியோகம் அல்லது ஏதாவது ஒரு வேலை என்று ஓடி போய் அங்கே சைன் பண்றதும் வாரதும் போறதுமா பிள்ளைகளை பராமரிக்க இயலாமல் இருப்பார்கள். ஆனால் இந்த கிராமத்தில் இருக்கிறவர்கள் காலமை விடிய, எங்கட தமிழ்ல கதைக்கிற காலமை விடிய அஞ்சு மணிக்கு போய் தண்ணி இறைச்சி போட்டு பைத்தாங்குடிக்கு மிளாக்கண்ணுக்கு தண்ணி இறைச்சி போட்டு சந்தோஷமா ஐம்பது கிலோ முப்பது கிலோ இருபது கிலோ கொண்டு போய் பழையில கடை சந்தையில கொடுத்துட்டு வந்து ஒரு சாமான வேண்டி அல்லது தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை சரிவர நடாத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அதைவிட சந்தோஷம் இந்த கிராமத்து வாழ்க்கை போல நகரத்து வாழ்க்கையில் இல்லை. மாறாக நகரத்து வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவனும் வேலை மனைவியும் வேலை. சில பல கணவன் ஆசிரியராக இருப்பார், மனைவி மிட்வைஃபாக இருப்பார். ஆனால் இரண்டு பேருக்கும் இடைப்பட்ட நேரங்கள் வித்தியாசம் காரணமாக பக்கத்து வீட்டு பிள்ளைய கொண்ட பக்கத்து வீட்டுல தாலாட்டை கொடுத்துடுவினா. இங்கே அப்படி இல்லை. கிராமத்தில் குஞ்சி அண்ணன் இருப்பா, நல்லா சித்தி இருப்பா, பெரியம்மா இருப்பா, பக்கத்தில் யாரோ இருப்பினா. அப்போ அவ தாலாட்டு வினம், யாரோ ஆரீரோ ஆரடிச்சையா நீ அழுறாய், இப்படி எல்லாம் தாலாட்டு வினம். அப்ப இந்த கிராமத்து வாழ்க்கை மிகவும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கின்றது. நகரத்து வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே கரண்ட் பில்லிலிருந்து தண்ணி பில்லிலிருந்து கேஸ் அடுப்புல இருந்து எல்லாத்துக்கும் பணம் வீண் விரயமா பணம் வீண் விரயமாகுது. அப்ப எங்களுக்கு கிராமத்து வாழ்க்கையிலே இவ்வளவு பொருளாதார நெருக்கடி இருக்காது. ஆனால் அன்றாடம் கூலி வேலை செய்து சீவிக்கின்ற ஒரு ஜீவனோபாய நட
அது மட்டுமில்லாமல் தற்காலத்திலே ஒரு நிறுவனத்திலே கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். இனி அவருடைய காலம் இந்த நகர வாழ்க்கையா அல்லது கிராம வாழ்க்கையா என்றதை பார்ப்போம்.
தாயினுடைய பாதார விந்தங்களை வணங்கிக் கொண்டு இங்கே மின்மினி பூச்சி போல் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும், உண்மையை மட்டும் பேச வந்திருக்கும் எந்தரப்பு வாதினருக்கும், பொய்யுக்கு மேல் பொய்யை கூற வந்திருக்கும் எதிர்த்தரப்பு வாதினருக்கும், மற்றும் இங்கு கூடியிருக்க இருக்கிறவர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வேன். நான் நேரடியாகவே உங்களுடைய தலைப்புக்கு வருகின்றேன். இன்றைய காலத்தில் வந்து மகிழ்ச்சியை வந்து பெரிதும் தீர்மானிப்பது நகர வாழ்க்கை என்பது மறுக்க முடியாத உண்மை. மகிழ்ச்சி என்பது உண்மையிலே வந்து ஒரு அளவு கடந்த எல்லையை தாண்டும் போதுதான் மகிழ்ச்சி அங்கே உருவாகு உருவாகின்றது. எனக்கு மு முன்னர் கூறிய எதிர்த்தரப்பு வாதி கூறியிருந்தார், தாலாட்டு பாடுறதாம் ஆறு ஆறோ ஆறு ஆறோ உண்டு. இப்போ எங்க ஐயா தாலாட்டு பாடினான், பாட்டு போன்லேயே போடுற சிங்கினம்மா நீ சிங்கினம்மா நீ அடிச்சு புட்டா நெஞ்சில ஆ நீ பாட்டை போட்டு பிள்ளைகள் அடுத்த வேலையை வந்து பார்க்கலாம். இப்போ பேத்திட்ட வந்து தாலாட்டு பாட சொல்லி கொடுத்து போனால் மணி சொல்லும், கோதாரி விழுவால் பிள்ளைய தந்துட்டு போட்டால் நான் இங்கே வர்ற பாட யாருக்கு தெரியும். அப்போ நகர வாழ்க்கை வந்து ஒரு சிறந்த முறை வந்து கிராமத்து வாழ்க்கை வந்து மற்ற இன்னொன்று வந்து கூறினார், அடிமையாக வந்து பார்க்காம வந்து அந்த போட்டியாக வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து சமமாக வந்து பார்க்குறேன். எங்கய்யா கிராமத்தில் சமமாக பார்க்கணும். கல்யாணம் ஒன்று பேசக்கு வந்து ஆம்பளையை விட பொம்பளை கட்டையாக இருக்கணும், பொம்பளை வந்து வயசு குறையாக இருக்கணும். அப்போ அதுலேயே வந்து பொம்பளையை வந்து குறைச்சி தான் பார்க்கணும். அப்போ அதுக்கு தான் எங்களோட பாரதியார் வந்து ஒரு கவிதை ஒன்று சொல்லுகிறார்.
நீங்கள் இயற்கையே மாற்றி போட்டு போகிறதுக்கு யோசிக்கிறீர்கள் கூடாது, யோசிச்சு செய்யுங்க. பின்னாலே இது கிணம் அடிச்சு கிடிச்சா வேண்டாம்.
சரி சரி, இயற்கையை மாற்றவில்லை, நான் நேரடியாக விடயத்துக்கு வருகின்றேன். அரச உத்தியோகம் என்று சொன்னீர்கள். உண்மையிலே அது அரச உத்தியோகம் செல்கிறார்கள் தான். ஏனென்றால் உங்களுடைய கிராம வாழ்க்கையிலே வந்து ஒரு தோட்டத்தை பராமரிப்பதற்கோ ஒரு வீட்டை பராமரிப்பதற்கோ செக்யூரிட்டி, அதாவது வந்து காவலாளி பாதுகாவலர் போடுவீங்க. ஆனால் நகரத்தில் வந்து இது வந்து முற்றுமுழுதாக மாறிவிட்டது. அவருடைய சந்தோஷம் வந்து வெளியே சென்று விட்டு ஒரு சுற்றுலாவுக்கு சென்று ஒரு கிழமை திரும்பி வரலாம். வேண்டாம் வந்து சிசிடிவி கேமரா வந்து பொருத்தப்பட்டிருக்கு. அவர் நேரடியாக வந்து அங்கே நின்றோன்னு இங்கே என்ன நடக்குது என்ற விஷயங்களை வந்து நேரடியாக வந்து பார்த்துக்கொள்ளலாம். அது அவருக்கு ஒரு மகிழ்ச்சி. ரெண்டா வேலையாட்களையும் வந்து குறையாக வந்து போட வேண்டிய தேவையும் இல்லை. ஒரு கேமரா வந்து முதல் சொல்லி.
எங்கே குடும்ப வாழ்க்கை சந்தோஷம், அதாவது கூட்டு குடும்ப வாழ்க்கை சந்தோஷம் வந்து கிராமத்திலே தான் இருக்கின்றது, நகர வாழ்க்கையில் இல்லை. அதை விட இங்கு வாகனம் தேவையில்லை தம்பி. வெளிநாட்டு வாழ்க்கை வந்து யாராவது ஒரு வெளிநாடு செல்லும் மகனோ மகளோ கண் கலங்காமல் வழிகிட்ட வரலாறு இல்லை, கண் கலங்காமல் வழிகிட்ட வரலாறு இல்லை. அவன் அழுது புலம்பி கத்தி கதறித்தான் செல்கிறான். உங்கள் உங்களால் திணிக்கப்பட்டது, நாங்கள் இங்கே ஆடம்பரமாக வாழ வேண்டும், அதற்காக நீ வெளிநாடு சென்று உழைக்கத்தான் வேண்டும் என்று. அது தேவையில்லை தம்பி. இங்கே கிராம வாழ்க்கையில் வாழ்வதற்குத்தான் பணம் ஒழிய பணத்துக்காக வாழ்க்கை இல்லை.
நகர கல்வி மற்றவர்கள் படிக்கிறார்கள், அது படிக்கிறார்கள், இது படிக்கிறார்கள், நானும் படிக்க வேண்டும் என்று. ஆனால் கல்வியோ எங்கள் அறிவுக்குத்தான் படிக்க வேண்டும். இவ்வளவும் கூறியதும் அடுத்து மழையில் நனைந்து விவசாயி உடு உழவன் உழுது வயலை பண்படுத்தி நெல்லை விதைத்தை விதைத்தால் தான் நீங்கள் சோறு சாப்பிடலாம் ஐயா. இத்தனையும் கூறிவிட்டு நான் எனது கருத்தை கூறுகின்றேன். சொல்லுக சொல்லை புரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து என்னும் வள்ளுவர் வாக்கு கிணங்க மக்களின் வாழ்க்கைக்கு பெரிதும் மகிழ்ச்சியை தருவது கிராம வாழ்க்கையே என வாதிடலாம் என நினைக்கின்றேன். முதலில் உடல் உள சமூக நன்னிலையே ஆரோக்கியம், அதுவே முக்கியம், அதுவே மகிழ்ச்சிக்கு அடித்தளம். உடல் ஆரோக்கியம் என்பது இந்த ஐம்பூதங்களால் சூழப்பட்ட எமது உடலின் வாழ்விற்கு சுத்தமான காற்று, சுத்தமான குடிநீர், சுத்தமான உணவு இத்தனையும் ஒருங்கே தேவைப்படுகின்றது. ஆயினும் நம் கிராமத்தில் பச்சை பசேலென காட்சியளிக்கும் பயன் தரும் மரங்களில் ஓங்கார ரீங்காரமும் சுத்தமாக வீசிய காற்று நம் சுவாசத்திற்கு கொடுக்கும் சத்தத்தை நகரத்திலே பெற முடியுமா? இல்லை. வாகன இரைச்சல் நிறைந்த அசுத்த காற்றை சுவாசித்துக் கொண்டே திரிய வேண்டும். அதனால் நமக்கு பலவித நோய்கள் கூட ஏற்படலாம். நகர்ப்புறத்திலே குளிர்சாதன பெட்டியில் குளிர்ந்த நீராம் குடிக்க இதமாம் என்று கூறி கூத்தாடும் நேரத்தில் நம் கிராமத்தில் மண்பானையில் வைத்து அருந்தும் குடிநீரை விடவா நடுவரவர்களே இந்த குளிர்சாதன குளிர்நீர் இதத்தை கொடுக்கும். இன்ஸ்டன்ட் உணவுகளும் பாஸ்ட்ஃபுட் உணவுகளும் உண்டு மகிழ்ந்திடுவோம் என திளைத்து கிராமத்திலே கிடைத்திடும். மூலிகை உணவுகளும் பச்சரிசி சாதமும் பகிர்ந்துண்ணும் கூட்டு குடும்பமும் ஒடியல் கூழ்களும் ஒடியல் புட்டுகளும் பனாட்டுகளும். இங்கே இருக்கிறவர்களுக்கு பனாட்டின் ருசி தெரியுமோ? அரைவாசி பேருக்கு தெரியும். ஏனென்றால் கிராமத்து வாழ்க்கையில வாழ்றோம் என்று கூடிய பங்கு, அதாவது நெல்லிப்பள்ள தாயவளின் ஆலயத்திற்கு வருபவர்கள் அத்தனையும் கூடிய பங்கு கிராமப்புற வாழ்க்கையில் வாழ்பவர்கள் தான். அவர்களுக்கு பனாட்டை பற்றி தெரியும். பனாட்டுகளும் கீரை வகைகளும் தரும் சுவையும் கிடைத்திடுமோ நகர்ப்புறத்திலே? ஒடியல் கூழுக்கு நாங்கள் குடிப்பதற்கு புலா கோலுவோம். அந்த புலாவிலே ஒடியலை விட்டு ஒடியல் கூழை விட்டு குடிக்கும் போது இருக்கும் சுதந்திரம் கண்ணாடி குவளையில் நீங்கள் தேநீர் அருந்தும் சுவைக்கு ஈடாகுமா? கண்ணாடி குவளையே புலாவே ஒரேடியா நிலத்தில் வெறு நிலத்தில் போடுங்கள். எது உடைந்து சிதறுகிறது? கண்ணாடி குவளை தான் உடைந்து சிதறும். புலா வந்து தெரிச்சு அங்காலே நிற்கும். அதை திருப்பி எடுத்து நாங்கள் பயன்படுத்தலாம். இதுதான் ஐயா கிராமத்து வாழ்க்கைக்கும் நகரத்து வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசம்.
இந்த உணவு, நீர், சுவாசம் நிறைவான உலகில் அத்தனைக்கு உகந்த இடம் கிராமம் தான். நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நீங்கள் மெக்கில தட்டி தட்டி வேலைக்கு எங்களை தள்ளுறீங்க. ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்ச நேரம் தாங்க. ஓலையால் வேய்ந்த குடிசையும் மண்ணினால் கட்டப்பட்ட சுவர்களும் பசுவின் சாணத்தால் மெழுகப்பட்ட குளிர்ந்த நிறைவான குடிசையை விட வெயில் வெந்து வெந்து வெப்பத்தை உறிஞ்சி கல்வீடு இதத்தை தந்துடுமா? நகர்ப்புற பாடசாலையில் தான் கல்வி கற்கலாம் என்று ஓடித்திரியும் மானிடர்களே, நான் கேட்கிறேன், பத்து பதினைந்து மாணவர்களுடன் பதமாக விளங்கப்படுத்தும் ஒரு ஆசிரியரிடம் பணிவாக படித்து மகிழும் விதத்தினை விடவா நகர்ப்புற பாடசாலையில் இடம் கிடைக்கிறது? வைத்திய துறையிலே ஆயுர்வேத வைத்தியம், இது ஆயுளுக்கு இதமா? நகர வாழ் மனிதர்களே, ஆயுர்வேத வைத்தியம் அது சித்த வைத்தியம்.
இங்கு இங்கு வீற்றிருக்கும் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். நகரம் என்பது அனைவரும் நகர்ந்து வந்ததால் உருவானது. இன்றைய காலகட்டத்தில் அதிக மக்களின் நம்பிக்கை நுழைவாயில் கால நகரமாக காணப்படுகின்றது. எதிர்த்தரப்பினர் கிராமம் கிராமம் மகிழ்ச்சி தருகிறது, மனநிறைவு தருகிறது என்கிறார்கள். ஆனால் மேற்படிப்பு என்றால் நகரம், பெரிய வேலைவாய்ப்பு என்றால் நகரம், சிறப்பான மருத்துவம் என்றால் நகரம், சர்வதேச விளையாட்டு என்றால் நகரம். ஏன் இங்கு வீற்றிருக்கும் அனைவரும் அணிந்திருக்கும் ஆடை கூட நகரத்தில் தான் எடுக்கப்பட்டது. பெண்கள் செய்யும் ஃபேஷனும் நகரத்தில் தான் எடுக்கப்பட்டது. எதிர்த்தரப்புவாதிகள் கூறினர், கூளை காய்ச்சி கொடுத்தால் அது கிராம வாழ்க்கை என்று. ஆனால் கூழாய் ஐஸ்கிரீம் குடித்தால் தான் அது நகர வாழ்க்கை. நகையை அடமானம் வைத்து திருவிழா கொண்டாடுகிறார், அது கிராம வாழ்க்கையில் நடைபெறுகின்றது. ஆனால் புதிது புதிதாக அணிந்து கொண்டாடுவதுதான் நகர வாழ்க்கை. கிராமத்தில் பணக்காரன் நல்ல நல்ல பேன் போடுகிறான், ஏழை கிழிந்த பேன் போடுகிறான். ஆனால் நகரத்தில் மாத்திரம் பணக்காரன் இருந்தாலும் கிழிந்த கிழிந்த பேன் தான் போடுகிறான். சமத்துவம் பணக்காரன் இருந்தாலும் கிழிந்த பேன் தான் போடுகிறான், பிச்சைக்காரனாக இருந்தாலும் கிழிந்த பேன் தான் போடுகின்றான். சமத்துவம் நகரத்தில் கொண்டு வரப்படுகின்றது. சாதியை பார்ப்பது உங்கள் கிராமம், சாதித்தவனை பார்ப்பது எங்கள் நகரம் என்பதை மறக்கக்கூடாது நடுவர்களே. விவசாயம் எதிர்த்தரப்புவாதிகள் சொன்னார், விவசாயம் பொய்த்து விட்டால் விவசாய விவசாயிகளால் தான் எல்லோரும் உயிர் வாழ்கிறார்கள் என்று. விவசாயம் பொய்த்து விட்டால் விவசாயிகள் ஒரு நாள் தற்கொலை செய்கிறார்கள். ஆனால் நகரத்தில் அப்படி இல்லை. இந்த வேலை இல்லாட்டி அடுத்த வேலை, அடுத்த வேலை இல்லாட்டி இன்னொரு வேலை என்று வேலை கூடிக்கொண்டே போகின்றது. மேம்பாடு அடையா மேம்பாடு அடையாத மனிதன் என்பவன் துரு துடுப்பில்லாத படகு போன்றவன். அவன் ஆடலாம், ஆனால் ஒருபோதும் கரை சேர மாட்டான். ஆகவே அவனை கரை சேர்த்து கரை சேர்ப்பது மட்டுமில்லாமல் நமக்கு கலங்கரை விளக்காக இரு இழுத்ததும் நகரம்தான். தன்னுடைய குடும்பத்தில் எதிர்த்தரப்புவாதிகள் சொன்னார், தங்களுடைய குடும்பத்தில் ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருக்கிறாள் என்றால் அவளின் இப்பத்தைய காலகட்டத்தில் அவளின் கணவன் கட்டாயம் ஒரு நகரத்தில் வேலை செய்யத்தான் வேண்டும். அந்த குடும்பத்தை தட்டி கேட்டு பாருங்கள். மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் நம்பிக்கையையும் தருவது நகரம் என சொல்வார்கள் என்று கூறி நகரம்தான் மன மகிழ்ச்சியை தருகின்ற கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.